இந்த கட்சி உடையதுக்கு காரணமாக இருக்க போறவர் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு உள்ள சூழ்நிலையில இருக்கக்கூடியவர் வந்து திரு செங்கோட்டையன் அவர்கள் செங்கோட்டையன் எடுத்தீங்க அப்படின்னா எம்ஜிஆர் அவர்கள் வந்து இந்த அண்ணா அதிமுகங்கிற கட்சியை முதல்ல தொடங்கும் போது அப்பவே அது கூடவே இருந்தவர் கேசி சி பழனிசாமிக்கு வந்து முக்கியத்துவம் அதிகமாக கொடுத்து செங்கோட்டையன் வந்து இன்னும் கூட கொஞ்சம் டம்மி எல்லாம் பண்ண ஆரம்பிச்சு இதெல்லாம் போனோம்னா அவருக்கு ஒரு அதிருப்தி இயல்பாவே எல்லாத்துக்கும் உள்ள அதிருப்தி தானே திராவிடியா மாடல் அரசாங்கம் இருக்கு பாத்தீங்களா இது வீணா போன அரசாங்கங்க இது எந்த மக்களுக்கு நல்ல சீரை எதையுமே இவங்க செய்ய மாட்டாங்க எங்க கருணாநிதி செலவைக்க முடியுமா கருணாநிதிக்கு எங்கேயாவது பேர் வைக்க முடியுமாங்கிறதுல உறுதியாக இருந்துட்டு இருக்காங்க நெல்லையில் வந்து பேருந்து நிலையம் ஒன்று கட்டினாங்க கட்டி முடிச்சு திறந்தாங்க அது வந்து நிதி எங்கேருந்து வந்துச்சு மத்திய அரசு மோடி அரசு கொடுத்து பணம் கொடுத்தது மோடி பேர் வச்சது ஈவேராவுக்கு கொழுப்பு தானே இது இதெல்லாம் சீர்படுத்த வேண்டிய தமிழ்நாட்டை எங்கெங்கெல்லாம் ஈவேரா பேர் அந்த பேர் இந்த பேர் கருணாநிதி பேர் இருக்கோ அவ்வளோத்தையும் மாற்றணும் கோகில இந்திரா அவங்களும் வந்து இதை மாதிரி அவங்க கட்சி சம்மந்தப்பட்ட நிகழ்ச்சியிலேயே வந்து வெளிப்படையாக வந்து அவங்க புறக்கணிக்கப்படுறதாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க என்னுடைய கணிப்புப்படி கண்டிப்பாக அதிமுக இரண்டாக மீண்டும் இரண்டாக உடையும் இரட்டையலை வந்து திரு எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுகவுக்கு ஒதுக்குறதா இல்லையாங்கிறத பத்தி கோர்ட்ல ஒரு வழக்கு நடந்துட்டு இருக்கு அதுக்கு நாளைக்கு தீர்ப்பும் இருக்கு சாமானியன் குரல் தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம் நாம இன்னைக்கு வந்து இந்த அண்ணா இருக்குது பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அண்ணா திமுக மீண்டும் உடைகிறது இதை பற்றி சில தகவல்களை தான் நம்ம பேச போகிறோம் முக்கியமாக இந்த இப்போ வந்து அந்த கட்சி உடையதுக்கு காரணமாக இருக்க போகிறவர் அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கி உள்ள சூழ்நிலையில் இருக்கக்கூடியவர் வந்து திரு செங்கோட்டையன் அவர்கள் நீங்கள் செங்கோட்டையனை எடுத்தீங்க அப்படின்னா எம்ஜிஆர் அவர்கள் வந்து இந்த அண்ணா திமுகங்கிற கட்சியை முதல்ல தொடங்கும்போது அப்போவே அது கூடவே இருந்தவர் அதேமாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு தான் முதல்ல அவங்க சந்தித்த பெரிய தேர்தல் அந்த தேர்தலில் வந்து அப்போவே வந்து களத்தில் இறங்கினவர் தான் செங்கோட்டையன் அதிலிருந்து தொடர்ந்து வந்து அந்த கட்சியில் அதிமுகவில் எந்த கட்சிக்கும் மாறாமல் தொடர்ந்து அந்த கட்சியிலே இருக்கக்கூடிய ஒரு ஒரு மூத்த ஆள் இன்னும் சொல்லப்போனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அப்புறம் தங்கமணி வேலுமணி இந்த கொங்குமண்டது இவங்கெல்லாம் இருக்காங்க பார்த்திங்கன்னா இவங்க எல்லாத்துக்கும் சீனியர் வந்து திரு செங்கோட்டையன் அவர்கள் இது ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இவரை வந்து எதனால அவருக்கு வந்து அந்த அதிருப்தி வருது அப்படின்னா அவரை வந்து அவருடைய முக்கியத்துவம் எதுவுமே இருக்காது நீங்கள் கலைஞர் இப்போ இதில் பார்த்தீங்கன்னா அவர் கல்வி அமைச்சராக இருந்தாரு அது வந்து செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய அமைச்சருடைய ஒரு நீட்சி மாதிரி தான் அதனால அது அப்படியே இருந்துகிட்டு இருந்தார் அதுக்கு பிறகு பாருங்க அவருக்கு ஒரு பெரிய அது ஆனால் அவர் கல்வி அமைச்சராக அவருக்கு பேர் பேசப்பட்டுச்சு திரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் கூட வந்து பாராட்டினார் அந்த அளவுக்கு சிறப்பான தான் அவர் செயல்பட்டார் அதில் வந்து ஒன்றும் குறை கிடையாது அவரை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு அமைதியான ஆளாக தான் இருந்தார் அப்படி இருந்தார் ஆனால் அதனால அதை ஒரு காரணமாக பயன்படுத்தினார் எனக்கு தெரியல இல்லை கொங்கு மன்றத்தில் நம்மளோட இவரு சீனியர் பெரிய ஆளாக ஏறக்கூடாதுன்னு நினச்சாரு என்ன தெரியாது எடப்பாடி அவரை டம்மி பண்ணிகிட்டே வந்துடு தொடர்ந்து அப்படியே வச்சுட்டு வந்ததில் அவருக்கு ஒரு அதிருப்தி அதுலேயும் கிட்டத்தட்ட அவங்க ஈரோடு மாவட்டத்துக்கு உள்ளாலேயே வந்து கே சி பழனிச்சாமிக்கு வந்து முக்கியத்துவம் அதிகமாக கொடுத்து செங்கோட்டையன் வந்து இன்னும் கூட கொஞ்சம் டம்மி எல்லாம் பண்ண ஆரம்பிச்சு இதெல்லாம் போனோன்னா அவருக்கு ஒரு அதிருப்தி இயல்பாகவே எல்லாத்துக்கும் உள்ள அதிருப்தி தானே ஒரு கட்சியினுடைய ஒரு மூத்த சீனியராக இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு வந்து நீங்கள் உரிய மரியாதை முக்கியத்துவம் கொடுக்கல இன்னொன்று ஒரு திறமையான ஆள் மக்கள் செல்வாக்கு மிக்க ஒரு ஆள் கொங்கு மண்டலத்தில் அதுவும் குறிப்பாக ஈரோடலாம் பார்த்திங்கன்னா அவருக்கு வந்து செல்வாக்கு ரொம்ப அதிகம் அவருடைய கோட்டையாகவே அவர் இருந்துகிட்டு இருக்குது அந்த கோட்டையை உடைக்கிறதுக்கு தான் இவர் முயற்சி பண்ண மாதிரி தான் தெரியுது திரு எடப்பாடி பழனிசாமி அதனுடைய வெளிப்பாடு இப்போ வந்து அதை வெளிப்படையாக இவ்வளோ நாள் அப்படி புகஞ்சிக்கிட்டே இருந்தது இப்போ வெளிப்படையாக அவர் வந்து வெளிக்காட்டியிருக்காரு அப்படி தான் நம்ம இதை எடுத்துக்கணும் அதுக்கு வந்து அவர் பயன்படுத்தினது வந்து அத்திக்கடவு அவிநாசி திட்டம் இந்த திட்டத்தில் வந்து இது செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய காலத்தில் இது வந்து தொடங்கப்பட்டது அது வந்து கிட்டத்தட்ட ஒரு எண்பது சதவீதம் முடிஞ்சிருக்கும் வேலை அதுக்கு பிறகு இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம் இருக்குது பார்த்தீங்களா இது வீணாக போன அரசாங்கங்க இது எந்த மக்களுக்கு நல்ல சீரை எதையுமே இவங்க செய்ய மாட்டாங்க அது வந்து ஜ அதை ஒரு பழி வாங்குற விதத்திலேயே தான் எடுத்துகிட்டு போகிறாங்களே ஒளியே எதாவது மக்களுக்கு இது நல்லது இது மக்களுக்கு நல்லது இல்லை அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி மக்களுக்கு நல்லதெல்லாம் விரைந்து நடைமுறைப்படுத்தணும் அதுக்கு தேவையான நிதியை ஒதுக்கணும் அதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணணும் சுணக்கம் ஏற்படக்கூடாது அப்படிலாம் எதுவுமே கிடையாது இது வந்து அண்ணாதிமுக பீரியடில் கொண்டு வந்ததா முடக்கு அவ்வளோதான் எங்கே கருணாநிதிக்கு செல வைக்க முடியுமா கருணாநிதிக்கு எங்கேயாவது க பேர் வைக்க முடியுமாங்கிறதுல உறுதியாக இருந்துகிட்டு இருக்காங்க இந்த அடிப்படையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நெல்லையில் கூட பார்த்தீங்கன்னா சமீபத்தில் வந்து நெல்லையில் வந்து பேருந்து நிலையம் ஒன்று கட்டினாங்க கட்டி முடித்து திறந்தாங்க அது வந்து நிதி எங்கேருந்து வந்துச்சு மத்திய அரசு மோடி அரசு கொடுத்தது ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழே நெல்லை மன நெல்லையில் வந்து மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு ம பேருந்து நிலையத்தை கட்டி முடித்தாச்சு பணம் கொடுத்தது மோடி பேர் வச்சது ஈவேராவுக்கு அவருக்கு கொழுப்பு தானே இது ஆனால் உண்மையிலே சொல்றேங்க அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி வந்து பாஜக தலைமையில் ஆட்சி அமையும் போது முதல்ல சீர்படுத்த வேண்டிய தமிழ்நாட்டை எங்கெங்கெல்லாம் ஈவேரா பேர் அந்த பேர் இந்த பேர் கருணாநிதி பேர் இருக்கோ அவ்வளோதே மாற்றணுங்க மாற்றி விடுவாங்க மாற்றணும் முதல்ல செய்ய வேண்டியதுதான் சிலையெல்லாம் உடைக்கணும் அதுபிற சிலையெல்லாம் அள்ளி வெளியே போடணும் என்னங்க இது அநியாயமா இருக்கு சுதந்திரம் வேண்டான்னு சொன்ன ஒருத்தரை கொண்டு போய் ஒவ்வொரு இடத்துலையும் நீங்க வந்து அழுத்திக்கிட்டே போனீங்கன்னா சரி இருக்கு மாதிரி தான் வந்து ஜெயலலிதா அவர்கள் கொண்டு வந்த பல்வேறு திட்டங்களெல்லாம் இவங்க வந்து இழுத்து மூடினாங்க இந்த சைக்கிள் குழந்தை சைக்கிள் திட்டம் ஒன்று அருமையான திட்டம் அந்த மாணவிகளுக்கெல்லாம் பயன்படக்கூடியது அதை நுப்பாட்டி விட்டாங்க லேப்டாப் கொடுத்துட்டு இருந்துச்சு அந்த அம்மா அதை நுப்பாட்டி விட்டாங்க இந்த தாலிக்கு தங்கம்னு சொல்லி ஏழைகளுக்கு இது அறுத்த வம்சம் இல்லை இது திமுக அது தாலி அறுக்கு தானே முக்கியத்துவம் கொடுக்கும் தாலி கெட்டுறதுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்கல்ல அதனால் அந்த தாலிக்கு தங்கம்ங்கிற திட்டத்தையும் நிப்பாட்டி விட்டாங்க இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து காலி பண்ணி வச்சுருக்காங்க அதில் அந்த அத்திக்கடவு அதையும் அவிநாச திட்டத்தையும் வந்து மூடிட்டாங்க இப்போ இவங்க அண்ணாதிமுக தரப்பில் இப்போ என்ன விஷயம்னா அந்த திட்டத்தை செயல்படுத்தினது எடப்பாடி பழனிசாமி அதனால அவருக்கு நீங்கள் வந்து பாராட்டு விழா வைக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பாராட்டு விழாவுக்கு ஏற்பாடு இவர் உருவா சட்டப்போல அது ஏற்பாடு பண்ணியிருக்காரு சரி அதில் இவருக்கு பங்களிப்பு இருக்கு இல்லைன்னு இல்லை ஆனால் இந்த திட்டம் வந்து யார் கொண்டு வந்தாங்க அதில் பேசின எடப்பாடி பழனிசாமி இல்லைனா மற்றவங்கள எல்லோரும் என்னது இது ஜெயலலி செல்வி ஜெயலலிதா அவர்கள் வந்து இதுக்காக வேண்டிய எல்லாம் கொண்டு வந்தாங்க அப்புறம் நாங்கள் வந்து இதை பண்ணி எல்லாம் கொண்டு வந்தோம் எண்பது சதவீதம் முடிச்ச இப்படி தான் சொல்லியிருப்பாங்க அப்போ நீங்கள் செல்வி ஜெயலலிதா வந்தானே கொண்டு வந்தாங்க அந்த மேடையில் அந்த அம்மாவுக்கு ஒரு ஃபோட்டோ வைக்கல உங்களுக்கு என்ன பிரச்சனை இல்லை அதுக்கு மேடையில் போட்டிருக்க அந்த ஓடி பெரிய இதெல்லாம் வச்சுருக்கீங்களா ப்ளக்ஸ் பெரிய போர்டெல்லாம் வச்சுருக்கீங்களா அதில் வந்து அந்த அம்மாவுக்கு ஃபோட்டோவும் இருக்கையில் உங்களுக்கு என்ன பிரச்சனை அந்த அம்மா வந்தானே அதை கொண்டு வந்தாங்க இன்னொன்று அண்ணா வந்து அந்த அம்மா இல்லாமல் தான் இவங்கெல்லாம் வந்தார் எடப்பாடியெல்லாம் அப்போ எம்ஜிஆர் ஃபோட்டோ அப்புறம் ஜெயலலிதா ஃபோட்டோ இதெல்லாம் புறக்கணிச்சதுனால இவர் வந்து வெளிப்படையாகவே கொந்தளிச்சிட்டார் செங்கோட்டையன் கொந்தளித்து இதை வந்து ஏற்றுக்க முடியாதுங்கிற மாதிரி அவர் வந்து இதை சொன்ன உடனே உடனே அவர் அதை வெளிப்படுத்திட்டார்ல வெளிப்படுத்தின உடனே இல்லை இல்லை ஜெயக்குமார் ஜெயக்குமார்னால் எப்படி அவர் அந்த இடத்துக்கு வந்தார்னே தெரில உடனே இவர் வந்து எடப்பாடிக்கு வக்காலத்து வாங்கி உடனே இருந்தாலும் இல்லை இல்லை அது வந்து பொதுவான ஆட்கள்லாம் நடந்த எந்த நிகழ்ச்சி இதுக்கு முன்னாடி பொதுவான நிகழ்ச்சியில் இவருக்கு போய் கலந்துக்கிட்டு வந்தார் அண்ணாமலை கலந்துருக்கார் ஏதாவது கல்வி கூடங்களில் இல்லை அது இல்லைன்னா ஏதாவது ஒரு ப கல்லூரியில் போய் அவர் வந்து பேசுவார் நிகழ்ச்சியில் வந்து அது வந்து பொதுவான ஒரு இதாக இருக்கும் அது வேற இவர் கடந்துகிட்டது இப்போ இதே அரசியல் நிகழ்ச்சி தானே அத்திக்கடவு அவிநாசி திட்டம் வந்து நாங்கள் கொண்டு வந்தால் அதனால் பாராட்ட அவன் நீங்கள் என்ன யார் நான் முதலமைச்சராக இருக்கவும் கொண்டு கொண்டு அண்ணா திமுக முதலமைச்சராக இருக்கும்போது கொண்டு வந்தால் அவ்வளோ தானே அதுக்கு பாராட்டு விழா சரி அதை தான் வந்து செங்கோட்டையின் தரப்பில் அடுத்த கேள்வி கேட்குறேன் முன்வைக்கிறாங்க நீங்கள் வந்து அப்படின்னா அதாவது காவிரி படுகையில் வந்து பாதுகாக்கப்பட்ட விவசாய மண்டலம்னு ஆரம்பித்தார் அறிவித்தார் திரு எடப்பாடி பழனிசாமி அன்றைய முதலமைச்சராக இருக்கும்போது அவர் அறிவித்தார் அதுக்கு ஒரு பாராட்டு விழா வச்சாங்க அந்த பாராட்டு விழாவில் எம்ஜிஆர் ஃபோட்டோ ஜெயலலிதா ஃபோட்டோ எல்லாத்தையும் தான் போட்டிங்களேன் அதுக்கு அதுவும் விவசாயிகள் நடத்தினே தானே அப்புறம் இங்கே வந்து அத்திக்கடவு அவிநாசி திட்டத்துக்கு மட்டும் என்ன விவசாயிகள் வந்து வைக்கக்கூடாது அப்படின்னா இவர் வந்து அவரை மட்டுமே அவர் ஒரு எம்ஜிஆர்னு நினச்சிட்டாருங்க எடப்பாடி பழனிசாமி அவரை ஒரு எம்ஜிஆராக ஒரு ஜெயலலிதாவாக அவர் மனசில் நினச்சிட்டார் நினச்சிட்டு அவர் கற்பனை தான் இப்போ ஒன்றில்லாம் போகிறார் சரி இதனால என்ன ஆகி போச்சு இது வந்து அங்கே போக விழிச்சு சதுரி இப்போ வந்து அடுத்த கட்டத்தில் நகருது ஏற்கனவே சமீபத்தில் முன்னாள் அமைச்சர் இந்திரா அவங்களும் வந்து இதை மாதிரி அவங்க கட்சி சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சியிலேயே வந்து வெளிப்படையாக வந்து அவங்க புறக்கணிக்கப்படுறதாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க இதுக்கு முன்னாடி யாரும் இதை பேசலை வெளியே பேசலை இப்போ வெளிப்படையாக பொது வெளியில் பேச ஆரம்பிச்சிட்டாங்க இதை இவர் மட்டும் இல்லை இன்னும் பல்வேறு ஆள்கள் வரும் இதுக்கு முக்கியமான காரணம் வந்து ஒரு வலு வலுவிழந்த ஒரு தலைமை செல்வி ஜெயலலிதா அவர்கள் வந்து இப்போ வந்து அந்த அண்ணாதிமுகனுடைய பொதுச் செயலாளராக இருந்தாங்கன்னா இந்த மாதிரிப்பட்ட இதெல்லாம் பேசுறதுக்கு வாய்ப்பே கிடையாது பேச மாட்டாங்க அவங்க இருந்தது வரைக்கும் பேசலை எம்ஜிஆர் இருந்த வரைக்கும் இந்த மாதிரிலாம் பேசலை அப்படின்னா இப்போ நம்ம பேச ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா வலுவிழந்த ஒரு தலைமை அதுக்கு கீழே இன்னும் பயணித்தோம்னா எதிர்காலம் இருக்காதுங்கிற ஒரு நிலைமை இதெல்லாம் கருத்தில் வச்சு தான் இவங்க ஒவ்வொருத்தராக பேச ஆரம்பிக்கிறாங்க இது இதில் இன்னொரு தரப்புலேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா கிட்டத்தட்ட முப்பது எம்எல்ஏக்கள் வந்து செங்கோட்டையினுடைய காண்டாக்டில் இருக்காங்க அப்புறம் முன்னாள் அமைச்சர்கள் நிறைய பேர் இருக்காங்க இவங்க எல்லாம் சேர்ந்து இந்த கட்சியை உடைச்சி அடுத்து ஒரு கட்சி அதில் ஒரு தனியாக ஒரு இதாக உருவாக ஒரு குழுவாக உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது உருவாகும் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த கட்சியினுடைய மூத்த தலைவர்கள் எல்லாம் வந்து அண்ணா திமுகனுடைய மூத்த தலைவர்கள் பலரும் வந்து இந்த கருத்தை முன்வைக்கிறாங்க ஏற்கனவே வந்து தங்கமணி அந்த பக்கத்துலேயும் வந்து ஏற்கனவே ஒரு பிரச்சனை உருவாகி அது அப்படியே இருந்து புகஞ்சி அப்படி கொஞ்சம் ஆஃப் ஆகிருக்கு எல்லாமே இனிமேல் வரக்கூடிய அடுத்தடுத்த மாதங்களில் அது வந்து வெடிக்கும் வெடிக்கும்போது கண்ண என்னுடைய கனிவுபடி கண்டிப்பாக அண்ணா திமுக இரண்டாக மீண்டும் இரண்டாக உடையும் அப்படி ரெண்டாக பட்சத்தில் அந்த அணியில் யார் செங்கோட்டையன் இருக்காரா தங்கமணியா வேலுமணியா யார் யாரெல்லாம் அதில் வந்து முன்னெடுத்து வராங்கிறதெல்லாம் இப்போதைக்கு வெளிப்படையாக எல்லாம் தெரியாது ஆனால் இப்போதைக்கு செங்கோட்டையன் முன்னிலையில் அதில் கோகல இந்திரா அந்த அதே இதில் தான் ட்ராக்கில் தான் போகிறாங்க அவங்கள சமாதானப்படுத்துகிற வேலையில் திரு எடப்பாடி பழனிசாமி தரப்பில் இருந்து பேசுகிறாங்க ஆனால் சமாதானப்படுத்துகிற அதெல்லாம் வந்து அதை தாண்டி போயிட்டாங்க இனிமேல் வந்து சமாதானப்படுத்தி இவங்களெல்லாம் வந்து பண்ணுறது வந்து அவ்வளவு ஈஸி கிடையாது ஏன்னா இதில் இருந்தாலே எதிர்காலம் இல்லைங்கிற ஒரு நிலைமைக்கு வந்துட்டாங்க அப்போ வெளியே வந்து வெளியே வரக்கூடியவங்க அடுத்து என்ன அவங்களோட எதிர்காலம் என்னவாக இருக்கும் அவங்க ஒரு இருபது இருபத்தஞ்சி எம்எல்ஏக்கள் வெளியே வந்துட்டாங்க கட்சி உடஞ்சிடும் முதல்ல சின்னம் போயிடும் சின்னம் முடக்கப்பட்டுரும் அது நாளைக்கு ஒரு தீர்ப்பு இருக்குது ரெட்டையலை வந்து திரு எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுகவுக்கு ஒதுக்குறதா இல்லையாங்கிறத பற்றி கோர்ட்டில் ஒரு வழக்கு நடந்துகிட்டு இருக்குது அதுக்கு நாளைக்கு தீர்ப்பும் இருக்குது நாளைக்கு இன்னைக்கு நம்ம வந்து பேசிட்டு இருக்கோம் இதே நாளைக்கு அந்த தீர்ப்பு வருது நாளைக்கு அந்த தீர்ப்பில் கூட வந்து அதில் அதை மு சின்னதை முடக்கிட்டாங்கன்னா அங்கேயே அது பிரச்சனை அங்கேயே அங்கேயே வந்து பிரச்சனை ஆயிரும் எடப்பாடிக்கு அது முடக்காமல் இருந்தா கூட இந்த கட்சி ரெண்டாக உடஞ்சிதுன்னா அந்த உடையும் போது வந்து அதாவது மூன்றில் ஒரு பங்கு தான் தேவை அறுபத்தி ரெண்டு எம்எல்ஏல மூன்றில் ஒரு பங்குங்கிறது ஒரு இருபத்தோரு எம்எல்ஏ இருந்தாலே அவங்களுக்கு வந்து அது மூன்றில் ஒரு பங்கு எம்எல்ஏங்கிற கணக்கில் வந்துடும் ஆனால் முப்பது எம்எல்ஏ இருக்கிறதா சொல்லிட்டு இருக்காங்க அப்போ ஒரு முப்பதுக்கு அதாவது இருபது இருபத்தி ஒரு எம்எல்ஏக்கு மேலே அவங்க வந்துட்டாங்க அப்படின்னாலே அவங்க தனியா ஒரு குழு ஆயிருவாங்க ஒரு ஒரு பிரிவு அண்ணாதிமுக ஒரு அணி அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்துடுவாங்க அப்படி ஒரு அணியா வரும்போது யாருக்கு ரெட்டைலே அப்படிங்கிறது பழையபடி அது ஒரு ரெண்டு மூணு வருஷம் கோர்ட்ல கடந்து இழுத்து தான் முடிவாகும் முதல்ல அது உடனே உடனடியாக ரெண்டு பேருக்குமே அந்த ரெட்டையிலே சின்னம் வந்து கிடைக்காம போயிடும் கிடைக்காம போனால் என்ன ஆகும் தனி சின்னத்தில் தான் போட்டிவிடும் தனியாக வேற ஏதாவது ஒரு சின்னத்தை தேர்வு செய்தால் இவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை சந்திக்க வேண்டிய நிருபந்தான் வரும் அப்படி வரும் பட்சத்தில் ரெட்டைலே இல்லை அப்படின்னாலே எடப்பாடி அவுட்டு இப்போ அவருக்கு ஏதோ கொஞ்சம் பேர் ஓட்டு போடுறாங்க அப்படின்னா அவங்க எல்லாம் எம்ஜிஆர் ஜெய ஜெயலலிதா இவங்களெல்லாம் உள்வாங்கிட்டவங்க ஏற்றுக்கொண்டவங்க ரெட்டைலைங்கிற ஒரு இதுலேயே ஓட்டு போட்டு பழக்கப்பட்டவங்க அதனால் ரெட்டைலைக்கு போட்டுட்ருக்காங்க அந்த மக்களும் நிறைய மாறி அண்ணாமலை பக்கம் போயிட்டாங்க இருந்தாலும் மிச்சமீதி இருக்கக்கூடியவங்களும் ரெட்டைலேயே முடக்கினதோட கதை முடிஞ்சுப்படும் அதுபடி எடப்பாடிக்காக அண்ணா திமுக ஓட்டு போடுறதுக்கு இப்போ ஆள் இல்லை ரெட்டைலைக்காக எம்ஜிஆருக்காக ஜெயலலிதாவுக்காக ஏதோ அந்த இரட்டை சின்பரில் நான் ஓட்டு போடறானு போட்டேன் இன்னமும் போடுறேங்கிற மாதிரி மனநல மனநிலையில் உள்ள அடித்தட்டு மக்கள் நிறைய இருக்காங்க அவங்க எல்லாம் அதுவும் போட மாட்டாங்க அதோடு அந்த கட்சி முடிவுக்கு வந்துடும் இன்ட்டத்திட்டம் அதை நோக்கி தான் போகுது இல்லைனா இன்னொருத்தருக்கு தலைமையில் அது மறுபடியும் ஒன்று சேர்ந்து ஒருங்கிணைஞ்சு வந்தால் அதுக்கு வாய்ப்பு உண்டு நான் வந்து பல தடவை நான் ஒரு இதை சொல்லியிருப்பேன் அதை விட்டு கொடுக்க விட்டு கொடுத்து போக வேண்டிய இடத்துல திரு எடப்பாடி பழனிசாமி இருக்காருன்னு சொல்லியிருப்பேன் அவர் இருக்காரு ஓ பொ பன்னீர்செல்வம் விட்டு கொடுத்து போகிற தயாராகிட்டார் டிடி தினகரன் விட்டு கொடுத்து போகிறது தயாராகிட்டார் விட்டு கொடுத்துட்டாரு செல்வி இங்கே சசிகலாவும் திருமதி சசிகலாவும் விட்டு கொடுத்து போகிறதுக்கு இறங்கி வந்துட்டாங்க கீழே எல்லா இவங்கெல்லாம் அன்னாதிமுக முகங்கள் இவங்க தானே அப்போ இவங்க எல்லாருமே இன்றைய முகங்கள் இவங்க எல்லாருமே விட்டு கொடுத்து கீழே இறங்கி வரும்போது எடப்பாடி பழனிசாமியும் விட்டு கொடுத்தாருன்னா கட்சி காப்பாற்றப்படும் கட்சியை வந்து கட்டமைக்க முடியும் மறுபடியும் அது பலம் வாய்ந்த சக்தி வாய்ந்த கட்சியாக மாறும் அப்படி சக்தி வாய்ந்த கட்சியாக மாறும்போது அதனுடைய அடிப்படையில் அதுனுடைய பேரம் பேசுகிற கூட்டணி கட்சிகள்கிட்ட நீங்கள் கூட்டணி உங்கள் எல்லாம் நிறைய கட்சிகள் உங்கள் கூட்டணிக்கு வர்றதுக்கு தயாராக வருவாங்க அப்போ பாஜக அணியிலே நீங்கள் கூட்டணி வச்சா கூட உங்களுடைய சீட்டு நம்பர் வந்து மேலே நிற்கும் ஆனால் நீங்கள் ஒன்றும் இல்லாமல் அப்படி உடஞ்சி சின்ன பின்னமாய் சிதறி அப்படியே போகும்போது என்னாகும் வலுவிழந்து போயிடும் எல்லாத்துக்கும் தெரியும் எந்த கூட்டணிக்கு போனாலும் உங்களை மதிக்க மாட்டாங்க நீங்கள் கூட்டணிக்கு நீங்கள் கூட்டிகிட்டு இருக்கணும் யாரும் யாரும் உங்களை அணுக மாட்டாங்க இது ஒரு சூழ்நிலை அந்த அடிப்படையில் பார்க்கும்போது வந்து இது நல்லதுங்க அண்ணா ஏன்னா எடப்பாடி ஒரு நல்ல மனிதர் கிடையாது என்கிட்ட கேட்டிங்கன்னா நல்ல மனிதராக இருந்தால் அதை இதெல்லாம் பேச்சுவார்த்தை நடத்தி எடுத்து எல்லாம் பண்ணிட்டு போரல எஸ் சசிகலா காலில் விழுந்து முதலமைச்சர் பதவி வாங்க தெரிஞ்சுது அந்த அம்மா வந்து ஜாதிகார அது இதெல்லாம் அதுக்கெல்லாம் அப்பாற்பட்டு இவங்க சமு அவங்க சமுதாயத்தில் இல்லாத ஒரு நபர் எடப்பாடி பழனிசாமி ஆனாலும் இவருக்கு மேலே நம்பிக்கை வைத்து பதவியை கையில் கொடுக்குறாங்க திருப்பி வந்து அவங்களே கட்சியில் விட்டு நீக்கிட்டிங்கன்னா நீங்கள் துரோகியாக வேற என்னது சரித்திரம் உள்ள துரோக சரித்திரம் தானே எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் அதனால அந்த துரோக சரித்திரம் வந்து வரக்கூடிய மார்ச் மாதம் அடுத்த மாதம் இப்போ பிப்ரவரி மாதம் பேசுகிறோம் அடுத்த மாதம் அவருடைய கிரக அமைப்பு படியும் கூட ஜோ ஜோதிட ரீதியாகவும் அவருக்கு இந்த வரக்கூடிய இருந்து அவருக்கு கெட்ட நேரம் தான் ஆரம்பிக்குது சரிவு தான் ஏற்கனவே சரிவாக ஆரம்பிச்சுட்டு அது இன்னமும் மோசமான சரிவாக போகும் அப்படிங்கிறாங்க அதனால தான் அவருக்கு பையன் மிதுன் மிதுனை வந்து களத்தில் விட்டு அவர் இப்பவுமே செயல்பட ஆரம்பிக்கிறாரு பின்னணி இருந்து அப்படின்னு சொல்லி செயல்பட ஆரம்பிச்சிட்டாரு அதுக்கு காரணம் வந்து எடப்பாடி பழனிசாமியினுடைய நேரம் சரியில்லை இனிமேல் வரக்கூடியது சரியாக இருக்காது அப்படிங்கிறனால அப்போ அவருக்கு அங்கே பின்புலத்தில் இதெல்லாம் தெரியுது அப்போ வந்து முன்னிலையில் வந்து நீங்கள் மற்றவங்களோட அணு ஒருங்கிணைஞ்சு நீங்களும் வந்து ஒரு மரியாதைக்குரிய ஒரு பதவியை கட்சியில் வச்சுட்டு அப்படியே நீங்கள் போயிட்டு இருக்கலாமே அந்த அளவுக்கு நல்லவங்களாக இருந்தால் அப்படி யோசிக்க முடியும் நம்ம காமராஜர் மாதிரியே யோசிச்சுட்டு இருக்க முடியாதுல்ல அதனால் எது எப்படியோ திமு அதிமுகவுக்கு வந்து வரக்கூடிய தேர்தல் தேர்தலுக்கு முன்னாடி அந்த கட்சி ரெண்டா உடஞ்சிடும் அது சில மாதங்களே அது உடையதை நோக்கி தான் நகர்ந்துகிட்டு இருக்கு இது வந்து பாஜகவுக்கு நல்லது திரு அண்ணாமலை ஐபிஎஸ் உடைய கரத்தை வலுப்படுத்துறதுக்கு நல்லது ஏன்னா இதை எடப்பாடியிட்ட இருந்து பிரிஞ்சு போறவங்க எங்க போவாங்க கண்டிப்பா திமுகல போய் நிற்க முடியாது திமுக கூட்டணியில போக முடியாது எடப்பாடி போவார் அவர் கூட்டணி வைப்பார் பங்காளின்னு சொல்லிட்டுலாம் அதனால் அவங்க எல்லாம் வைப்பாங்க ஆனால் இவங்க வைக்க வைக்க வாய்ப்பு இல்லை தனியாக வரக்கூடியவங்க கண்டிப்பாக வந்து பாஜக தான் போய் நீங்கள் ஐக்கியமாக வாய்ப்பு இருக்கும் அந்த கூட்டணியில் போய் தான் சேரறக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது அந்த கூட்டணி வலுவாயிரும் தேமுதிகவும் அது கூட சேரும்போது இன்னும் பலமாயிரும் ஆட்சியை பிடிக்கிறதுக்கு இதுவே போதுமானதாயிரும் அதை தாண்டியதாகவே இருக்கும்னு நான் நினைக்கிறேன் ஏன்னா அந்த விஜய் ஓட்டை பிரிக்கிறது அப்புறம் மற்ற இதெல்லாம் இருக்கிறதுனால இந்த இன்றைய சூழ்நிலையில் இது ஒரு நல்ல ஒரு இதாக தான் இருக்குன்னு மக்களுக்கு நல்லதுங்க எடப்பாடிக்கு நல்லதாக இருக்கணும்னா அவர் எல்லாத்தையும் சேர்த்து அரவணைச்சி போனால் எடப்பாடிக்கு நல்லது இல்லைனா மக்களுக்கு நல்லது கட்சி ஓடையும் அந்த இது நான் முன்னாடி எதிர்பார்க்க எதிர்பார்த்தது இது ஆனால் இது இவர் செங்கோட்டையன் தலைமையில் இது உடையும்னு நாம் முத கணிக்கலை எதிர்பார்க்கலை அதுதான் புதுசாக இருக்கே வழியை எனக்கு மற்றபடி இந்த இது வந்து ரெண்டாக உடைய போகுதுங்கிறது எனக்கு கொஞ்சம் நம்மளால் கொஞ்சம் உணர முடிஞ்சுது புரிஞ்சிக்க முடிஞ்சுது அதனுடைய போக்கு வச்சு கணிக்கும்போது எனக்கு அந்த மாதிரி தோணிச்சுது நேற்றைக்கு நான் இந்த மாதிரி சொல்லியிருந்தேன் ஒரு சேனலுக்கு ஆனால் அப்போ வந்து எனக்கு இந்த செங்கோ இந்த வத்திக்கடவு இதில் வந்து செங்கோட்டையன் பேசுனதெல்லாம் நான் பார்க்கறது அதை பார்க்கலை பார்க்குறதுக்கு முன்னாடியே கொடுத்தது அப்போவே நான் இதை சொல்லியிருப்பேன் இந்த கட்சி வந்து உடையும் அது வந்து கொ வேலுமணியாக தங்கமணியா இல்லைனா எந்த மணினாலும் உடைய போகுதுன்னு தெரியாது நான் உடைய போகுதுங்கிற மாதிரி பேசியிருப்பேன் கடைசியில் அது பிறகு பார்த்தா அந்த விஷயம் பெரிய பிரச்சனையாகவே ஆகிப்போச்சுது அதனால் மொத்தத்தில் வந்து தமிழர்களுக்கு நல்லது நடக்க போகுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திரு அண்ணாமலை ஐபிஎஸ் முதல்வர் ஆவார் அதன் மூலமாக தமிழ்நாட்டில் ஒரு காமராஜர் ஆட்சி மறுபடியும் வரும் அது ரொம்ப சந்தோஷமான விஷயமாக இருக்கும் நமக்கு தமிழர்களுக்கும் நல்லதாக இருக்கும் நன்றி வணக்கம்